பூங்காற்றே இங்கே வந்து வாழ்த்து, பூ போன்ற பிள்ளை முகம் பார்த்து, பாராட்டி சொல்லு ஒரு பாட்டு, பால் போன்ற வெள்ளை மனம் பார்த்து. யார் சொல்வது இங்கு தாயில்லையென, நான் கொஞ்சிடுவேன் உன்னை என் பிள்ளையென. என்றும் வாடாமல் ராஜா நீ வாழ்க, என்றும் வாடாமல் ராஜா நீ வாழ்க. பூங்காற்றே இங்கே வந்து வாழ்த்து, பூ போன்ற பிள்ளை முகம் பார்த்து, பாராட்டி சொல்லு ஒரு பாட்டு, பால் போன்ற வெள்ளை மனம் பார்த்து. லா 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 லா.